அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து பெ- குரான் ஓதும் போதும் சாப்பிடும் போதும் க பெண்கள் வந்து கட்டாயம் தலையில துணி போட்டுட்டு தான் சாப்பிடணும்னு சொல்றாங்க. இதுல வந்து இஸ்லாம் என்ன சொல்லுது?
இவங்க என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, குர்ஆன் ஓதும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் தலையில துணி போட்டுக் கொள்ள வேண்டுமா, தலையை மறைத்து தான் சாப்பிட வேண்டுமா அப்படின்னு கேட்கறாங்க. தலையை மறைத்து தான் குர்ஆன் ஓத வேண்டுமா அப்படின்னு கேட்கறாங்க. இந்த தலையை மறைத்தல் என்பது இது அல்லாம இன்னும் சில காரியங்களுக்கும் இது மாதிரி தலையை மறைக்கணும் என்கிற ஒரு பழக்கம் மக்கள் மத்தியில் இருக்கிறது. பாத்ரூம் போறாங்களா, அதுக்கு தலையை மறைச்சிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாங்கு சொல்றாங்களா, அப்ப தலையை மறைச்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடைமுறையில அது மாதிரி சொல்றாங்களே தவிர மார்க்கத்துல வந்து இந்த மாதிரி சொல்லப்படவே இல்லை. இந்த மாதிரி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சாப்பிடும் போது தலையில துணி போட்டுக் கொள்ளுங்க. அது துணியை போடுவது வந்து சாப்பாட்டுக்குரிய மேட்டரே கிடையாது. அந்நிய ஆண்கள் மத்தியில இருந்தால் அவங்க வந்து முகம் கையை தவிர மற்றதெல்லாம் மறைக்கணும் என்கிற அடிப்படையில தலையில வந்து அவங்க துணி போட்டுக் கொள்ளணுமே தவிர, பெண்கள் மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு சபை, வீட்டில் அவங்க மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு இடம், அல்லது வந்து தந்தை, அண்ணன், கணவன் போன்ற உறவினர்களோட, மகரமான உறவினர்களோட இருக்கக்கூடிய நேரம், அதுல எல்லாம் வந்து அவங்க வந்து தலையை மறைக்கணுங்கிறது வந்து சட்டம் கிடையாது. அப்ப அந்த மாதிரியான நேரத்துல வந்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அதே மாதிரி சாப்பிட்டுக் கொள்ளலாம், அதுக்கு தடை கிடையாது. அந்த மாதிரி நேரத்துல குர்ஆன் ஓதுனாங்களே ஆனால் அது மாதிரி கூட ஓதிக்கொள்ளலாம். எதுக்கு இந்த தலையை மறைத்தல் என்று வருதுன்னு கேட்டா, அது இபாதத்தோட தொடர்பு படுத்தி வர கிடையாது. எதுக்கு வருது? ஒரு அந்நிய ஆண்கள் ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு வந்து முகம் கையை தவிர மற்றதை பார்க்கிற மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, இதுதான் சட்டம். இந்த ஒரு அடிப்படையில சந்திக்க சாப்பிடுறோம், பலரும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல எல்லாரும் இருப்பாங்கன்னு சொன்னா அதுக்காக, இந்த சாப்பாட்டுக்காக இல்லை, அந்த எல்லாரும் இருக்கிறாங்களே என்பதற்காக வேண்டி தலை என்ன செய்யணும், மறைத்துக் கொள்ளணுங்கிறது பெண்களுக்கு இருக்கிறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே தலையை மறைக்கணும்னு கிடையாது. பெண்கள் தலையை மறைத்தல்ங்கிறது அது வந்து ஒரு காரணத்துக்காக உள்ளது. ஆண்கள் தலையை மறைத்தல் என்பது அறவே கிடையாது. மறைச்சா மறைச்சிக்கலாம், தொழுவும் போது கூட ஒண்ணும் இல்லாம தலையில ஒண்ணும் போடாம தொழுவலாம், குர்ஆன் ஓதும் போது ஒன்னும் தலையை மறைக்காம ஓதலாம், சாப்பிடும் போது தலையை மறைக்காம சாப்பிடலாம், வீட்டுல வெளியில எங்க வேண்டாலும் தலையை மறைத்தல் என்பது ஆண்களுக்கு எந்த ஒரு இடத்திலும் வலியுறுத்தப்பட்டது இல்லை, அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நினைச்சா தொப்பி போட்டு மறைச்சிக்க, துண்டை போட்டு மறைச்சிக்க, மறைக்காம கூட இரி. இது வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய விருப்பத்தில் விடப்பட்டிருக்கிற ஒரு காரியம், தொழுகை உள்பட. இப்ப தொழுகைக்கே அது அவசியம் இல்லைன்னு சொன்னா குர்ஆன் ஓதுறதுக்கு த தலையில துண்டை போட்டு தான் ஓதணுங்கிறது கிடையாது, சாப்பிடும்போது தலையில துண்டை போட்டுக்கணுங்கிறது கிடையாது. இன்னும் சில ஊர்ல, எங்க ஊர்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, தலையில போடுறதுக்கு ஒண்ணும் கிடைக்கல பாங்கு சொல்லிடுவாங்க, ஒண்ணு கிடைக்கலன்னா ஒரு குச்சி எடுத்து காதுல வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு அதுக்கு ஈக்குவல் ஆகுமா? அது ஒரு குச்சி எடுத்து என்ன செய்வாங்க, வேப்ப குச்சி அது கீழே கிடக்கும் இல்லையா, தீ குச்சியை எடுத்து காதுல வச்சுக்கிட்டா தொப்பியை தலையில வச்சதுக்கு அது வந்து சமமாயிருமா. இப்படி எல்லாம் இல்லாத ஒரு சட்டத்தை உண்டாக்கி அதுக்கு பரிகாரம் வேற, இல்லாத பரிகாரம், இந்த மாதிரி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ரெண்டா நீங்க பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் தலையை மறைத்தல் என்பது தனியாகவும் பெண்கள் தலையை மறைத்தல் என்பது தனியாகவும் வச்சுக்கிறீங்க. ஆண்கள் தலையை மறைத்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு காலகட்டத்திலையும் தலையை மறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படவில்லை, ஆர்வமூட்டப்படவில்லை, அது சிறந்தது என்ற அளவுக்கு கூட சொல்லப்படவில்லை. எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, விரும்பினா நீ மறைச்சிக்கலாம், அவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லா நேரங்களிலையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தலையை மறைக்கணுங்கிறது எப்ப வரும் என்று சொன்னால், அந்நிய ஆண்கள்ங்கிற ஒரு அடிப்படையில தான் மறைத்தல் வருமே தவிர குர்ஆன் ஓதுதல் என்பதற்காக மறைத்தல் வராது. அது மாதிரி வந்து சாப்பிடும் போது தலையை மறைத்தல் வராது. அப்ப அந்த மாதிரி இந்த வித்தியாசங்களை விளங்கி கொள்ள வேண்டும். அதனால எல்லா நேரத்திலையும் தலையை மறைத்துக் கொள்ளணும் என்று சொல்வது வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாம சும்மா இவங்களா ஒரு கற்பனையாக உண்டாக்கி சொல்ற விஷயம் தானே தவிர மார்க்கத்துக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்ப இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு உரிய சட்டம் என்னன்னு கேட்டா, எல்லா நேரங்கள்லையும் அவங்க வந்து அந்நிய ஆண்கள் பார்க்கிற மாதிரி இருந்தால் அவங்க வந்து தலையை மறைத்துக் கொள்ளணும். அப்படி இல்லை என்று சொன்னா தலையை மறைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மாத்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது தலை முக்காடு இல்லாமல் பெண்கள் தொழும்போது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றாங்க. அப்ப தொழுகைக்கு மாத்திரம் தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர வேற வேற வணக்கங்களுக்கு சொல்லப்பட கிடையாது. தொழுகையின் போது மாத்திரம் அவங்க தலையை மறைத்தவர்களாகவும், அந்த ஒரு அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது எப்படி வெக்கப்படணுமோ, அல்லாஹ் வந்து அதிகம் வெக்கப்படுறதுக்கு தகுதியானவன், அல்லாஹ் முன்னாடி நம்ம நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அது மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொழுகையின் போது நீங்கள் தலையில முக்காடு போட்டுக் கொள்ளணும், அது பெண்கள் மாத்திரம்தான், ஆண்களுக்கு கிடையாது. தொழுகையை தவிர வேற எந்த விதமான வணக்கத்திற்கும் தலையை மறைத்தல் என்று சொல்லப்படவில்லை. தலையை மறைத்தல் என்பதெல்லாம் தொழுகையை தவிர்த்து பார்த்தீர்களேயானால் ஆண்கள் முன்னாடி வருவதற்கு, அந்நிய ஆண்கள், மகரம் இல்லாத ஆண்கள் முன்னாடி வருவதற்கு தான் அந்த சட்டம். இதை நம்ம வழங்கிக் கொள்ள வேண்டும்.